கிடைச்சதா கேட்டா பதிலே சொல்ல மாட்டேங்கிற. இன்னுமா உனக்கு மூவாயிரம் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வரல? உண்மைதானா? ஓகே, நம்புனாதான் சோறு, வேற என்ன செய்யறது, நம்பித்தான் ஆகணும். வெளியில ஒரே குப்பையா கிடக்குமா, ஈரமா இருக்கு, கூட்டுறதுக்கு தென்னை வளர்க்க அப்படியே கிடக்கட்டும்னு விட்டேன். ஆயட்டும். மூவாயிரத்தி ஐநூறா? இல்ல மூவாயிரம் வரும்போதே மானிட்டேஷன் அப்ளை பண்ணி வந்து இது கொடுத்துட்றாங்க. ஓகே ஓகே, எனக்கு இப்பதான் முன்னூத்தி எழுபது வந்திருக்கு. எட்டு மாசம் ஆகுது. இல்லை இல்லையா? அம்பிகா சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? என்னட்ட பேசவே மாட்டேங்கிற. ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க, ராஜி குட்டிமா சாப்பிட்டீங்களான்னு. நான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? மலையரசி நான் பேசுறது கேக்குதா? ஸ்டாண்ட்ல வச்சிருக்கேன் இன்னைக்கு இது மொபைல. மூவாயிரத்தி முன்னூத்தி இருபது. Okay okay, super super. அதான் சொன்னேனே முன்னூத்தி எழுபதுன்னு. ஏழாம் தேதி வரைக்கும் முன்னூத்தி எழுபது. நான் இப்பதானே லைவ் போடுறேன் ஆகஸ்ட் மாசத்துல இருந்து. கேக்குதா? ஓகே ஓகே. இல்ல கொர கொரன்னு கேக்குதும்பாங்களே. முருகன் வந்தாரு, சாப்பிட சொன்னா சாப்பிட்டீங்களான்னு கேட்டாரு, எங்க போனாரு? ஆமா, வெறும் முன்னூத்தி எழுபது. அப்புறம் என்ன மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபதா சொல்லு? இதுவே பெரிய விஷயம் என்னைய பொறுத்த வரைக்கும். நான் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டேன். எட்டு மாசம் ஆகுது சேனல் ஓபன் பண்ணி. ரெண்டு மாசமா ஆகஸ்ட் பதிமூணுல இருந்து லைவே போடுறேன், ரீச்சே ஆகல இன்னும். Okay okay, well done. நீங்க எல்லாம் எவ்வளவு நாளா சேனல் வச்சிருக்கீங்க? ஒரு வருஷம் ஆக போகுது. லைவ் ஆரம்பத்துல இருந்து போடுறீங்க. நானும் போட்டிருந்தா ஓரளவு ஒரு ரெண்டாயிரமாவது வந்திருக்கும். அப்படிதான் நினைச்சியா? ஓகே, கொஞ்சம் தானே இருக்கு. ஒரு வருஷம் முடியறதுக்குள்ள வாங்கிடலாம். வருக வருக, வணக்கம். உங்க ஊர்ல எல்லாம் மழை பெஞ்சுதா சொல்லுங்க. எங்க ஊர்ல காலை நைட்ல இருந்து மழை. அக்கா நானும் லைவ் போட்டு மாசம் தான் ஆகுது. மூணு மாசம் தான் லைவே போட்டுருக்கியா? அதுக்கு முன்னாடி லைவ் போடலையா? என்னம்மா இப்படி சொல்ற? எனக்கு தான் தெரியவே தெரியாது லைவ்னு ஒண்ணு இருக்குன்னு. இன்னைய வரைக்குமே பாரு, அம்பிகா சிஸ்டர் தான் சொல்லுவாங்க, ஸ்கிரீன் வந்து குட்டியா தெரியுது அப்படின்னு. எனக்கு ஃபுல்லா தெரியுற மாதிரி கூட வைக்க தெரியல. ஸ்டார்ட் பண்ணேன் அக்கா லைவ். அப்படியா? ஓகே. நான் ஆகஸ்ட் பதிமூணுல இருந்து போடுறேன். அதுவும் தொடர்ச்சியா போடுறதும் கிடையாது, கம்பல்சரியா.
போடல லைட்டு, அதான் லைட். அம்பிகா சிஸ்டர் வந்து வந்துட்டு போறாங்க போல. நோட்டிபிகேஷன் வருதா? நான் யூடியூபுக்குள்ளே போறதே இல்லை. லேட்டா? ஓகேம்மா ஓகேம்மா. லைவ்ல அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க பேசுங்க. உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மலையரசிக்கும் போய் சப்போர்ட் பண்ணுங்க. எந்த இப்படிதான் லைவ் போட்டுட்டு உட்காந்துட்டு நானா பாடிட்டு பேசிட்டு கட் பண்ணிடுவேன்.